இந்தியா ஒரு ஆய்வகம், பில்கேட்ஸ் பேச்சால் வெடித்தது சர்ச்சை. அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்க உள்ளதால் ஏற்கனவே அங்குள்ள இந்தியர்கள் தூக்கத்தை தொலைத்துவிட்டு திண்டாடி வருகின்றனர். வெக்கேஷனுக்கு இந்தியா போனால் கூட எங்கே அமெரிக்காவில் திரும்ப கால் வைக்க முடியாமல் போய்விடுமோ என்று அஞ்சி நடுங்குகின்றனர் அமெரிக்க வாழ் இந்தியர்கள். இன்னொரு புறம் டொனால்ட் ட்ரம்ப் வந்தால் இந்திய ஐடி துறை எது மாதிரியான எதிர் விளைவுகளை சந்திக்குமோ என்ற அச்சமும் நிலவுகிறது. நிலைமை இப்படி இருக்க நானும் எனது பங்கிற்கு கொளுத்தி போடுகிறேன் என Microsoft நிறுவனரும் உலக பணக்காரர்களில் ஒருவருமான பில்கேட்ஸ் ஒரு வேலையை பார்த்துள்ளார். இந்தியாவை பற்றி அவர் பேசிய மட்டமான கருத்து இந்தியர்களை கொந்தளிக்க வைத்துள்ளது. சமீபத்தில் பில்கேட்ஸ் அமெரிக்காவின் பிரபல இணைய தொழில் முனைவோரும் எழுத்தாளருமான ரீட் காரிட் ஹாஃப்மேனின் போட்காஸ்ட் என்ற நிகழ்ச்சியில் பங்கேற்றார். அப்போது ஆரம்பத்தில் கடினமான விஷயங்களை கொண்ட நாட்டிற்கு இந்தியா ஒரு எடுத்துக்காட்டு என்றும், சுகாதாரம், கல்வி, ஊட்டச்சத்து எல்லாமே போதுமான அளவிற்கு உள்ளது, 20 ஆண்டுகளில் இந்தியா எங்கேயோ போய்விடும் என்றெல்லாம் பாசிட்டிவாகத்தான் பேசினார். அப்படியே பேசிக் கொண்டிருந்த அவர் திடீரென்று டிராக்கை மாற்றி, இந்தியா ஒரு ஆய்வுக்கூடம், எதையும் முதலில் நீங்கள் இந்தியாவில் செயல்படுத்திவிட்டால் அதன் பின்னர் அதனை பிற இடங்களுக்கு ஈஸியாக எடுத்துச் செல்ல முடியும், அதனால்தான் நாங்களே அமெரிக்காவிற்கு அடுத்து எங்களோட ரெண்டாவது பெரிய அறக்கட்டளைய இந்தியாவில் வச்சிருக்கோம் என்று போட்டார் ஒரு போடு. இந்த வீடியோ தற்போது இணையதளத்தில் வைரலாகி வருவதோடு இந்தியர்களிடையே பெரும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோவை எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ள நெட்டிசன் ஒருவர், இந்தியா ஒரு ஆய்வகம், பில்கேட்ஸுக்கு இந்தியர்களாகிய நாம் எலிகள், இவரது அறக்கட்டளை நமது நாட்டில் முறையான அனுமதியின்றி இயங்கி வருகிறது, நமது கல்வி முறை அவரை ஹீரோவாக்கிவிட்டது, எப்போதுதான் விழித்துக் கொள்ளப் போகிறோம் என காட்டமாக பதிவிட்டுள்ளார். அமெரிக்கா எங்கள் நட்பு நாடு என இந்தியா உலக அரங்கில் பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அமெரிக்கர்களுக்கு தேவையான பொருட்களை பரிசோதிக்கும் சோதனை கூடம்தான் இந்தியா என அமெரிக்காவிலேயே மிகவும் செல்வாக்குமிக்க தொழிலதிபர் கூறியிருப்பது சர்ச்சையை கிளப்பியுள்ளது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.